Red cardக்கு நேரம் வந்துருச்சு. பார்வதி அண்ட் கமருதீன் ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்புங்க. இதுதான் வந்து இதுக்கான சொல்யூஷன். ஏன்னா ஒரு லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. பிரஜின் சொன்ன மாதிரி ஒரு பொம்பளை அண்ட் ஒரு பொம்பளை பேசி எவ்வளோ பேசிக்கினாலும் அது வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு ஆம்பளையும் ஆம்பளையும் எவ்வளோ வந்து பேசினாலும் என்ன பேடாக பேசினாலும் அது வந்து அவங்க அவங்க இதில் போயிடுது. ஆனால் ஒரு பொம்பளையை பார்த்து நீ வந்து வாடி போடின்னு பேசுவ, உன் இஷ்டத்துக்கும் வாய்க்கிழிய பேசுவ, ரொம்ப ஒரு லிமிட்டை தாண்டி பேசிட்டாப்புல கமருதீன். ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, கமருதீனும் பார்வதியும் சேர்ந்து இந்த மாதிரி சாண்ட்ராவை வந்து அந்த நல்லா கோவப்படுத்தி இந்த காரை விட்டு வெளில அனுப்பணும். ஏன்னா அதானே டாஸ்க், யார் யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்னு தானே டாஸ்க், இந்த கார்லேருந்து யார் ஃபஸ்ட்டு வெளில வராங்கன்ட்டு. ஸோ அது மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க நான் நினச்சேன். போச்சு போச்சு, அவங்க பேசினாங்க பேசினாங்க பேசினாங்க, இரிட்டேட்டாக பேசினாங்க, அது வேறு விஷயம். சரி ஓகே, இது கேமுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப அப்படியே குழந்தைங்கள பற்றி ஹஸ்பண்டை பற்றி என்னது ரொம்ப கேவலமாக அந்த கமருதீன் வந்து ரொம்ப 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 மோசமாக நடந்துக்கினாரு. என்னதான் பேசுறது ஒரு, நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு ரியாலிட்டி ஷோவை வந்து குழந்தைங்க பார்க்குறாங்க, பெரியவ பார்க்குறாங்க, யார் வேணால் பார்க்கட்டும் பார்க்காம போகட்டும், நீ எப்படி அப்படி பேசுவேன்னு கேட்குறேன் நான். அதே மாதிரி சாண்ட்ரா வந்து காமருதீன் சொன்னது வந்து கோவம் வந்துச்சான். அதாச்சும் ஒருத்தங்க வந்து நம்மளை பற்றி ஒன்று சொல்கிறாங்க, அதை நான் பண்ணதே இல்லை ஆனால் சொல்கிறாங்கன்னா நீ வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக வந்து கோவப்பட்டுக்கோ, பிரச்சனை இல்லை, பண்ணதை தானே சொல்கிறாங்க, அப்போ வந்து கோவம் வரக்கூடாது, ஓகேவா? அதே மாதிரி பார்வதிக்கு வந்து இந்த போன டாஸ்கில் வந்து இந்த மாதிரி என்னை வந்து அநியாயம் பண்ணிட்டீங்க, என்னை வந்து ஒரு ஃபால்ஸ் கேம் ஆட்டிங்க அப்படின்லாம் சொல்லி இது பண்ணாங்க. சரி, அது 100% உண்மையாகவே இருக்கட்டும். அதுக்குன்னு உங்களுக்கு ஒரு நியாயம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து அவங்க வந்து இது பண்ணாங்கன்னு சொன்னாங்க, அந்த நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட்டுட்டு நேற்று அவங்க தள்ளி விடும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே ஒரு ராட்சசத்தனமாக அவங்க அப்படியே தள்ளி விட்டாங்க சாண்ட்ராவை. அவங்க சாண்ட்ரா வந்து கீழே விழுறாங்க, அப்படியே ரொம்ப அப்படியே டங்குன்னு தலையை இடிச்சிக்கிற மாதிரி விழுந்தாங்க. அப்படியே எனக்கு அப்படியே பதட்டமாயிடுச்சு அந்த டைமு, என்னடா இவ இப்படி தள்ளி விடுறா அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல சபரி அண்ட் கானா வினோத் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அவங்க ஒரு டாஸ்கில் இருக்காங்க. ஸோ கீழே இறங்குனா அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து போயிடும்ன்றத மீறியும் சாண்ட்ராக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு உடனே அவங்க வந்து இறங்கி அவங்கள தூக்கிட்டு போயிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ அங்கே இருக்க யார் கமருதீன் பார்வதிலாம் அப்படியே சிலையாட்டம் உட்காந்துருந்தாங்க. சபரி அண்ட் கானா வினோத்துக்கு உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் யார் டைட்டில் வின் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சபரி, இன்னொன்று விக்கல்ஸ் விக்ரம், இல்லை கானா வினோத். இவங்க 3 பேரில் யாராவது ஒருத்தருக்கு தான் டைட்டில் வந்து கிடைக்கும் அப்படின்றது என்னோட கெஸ்ஸு. அதே மாதிரி பார்வதி அண்ட் கமருதீன் இவங்க வந்து பார்த்திங்கன்னா டாப் 5ல வந்திருக்காங்க அப்படின்னா, ஃபைனல்ஸில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா ஒத்துக்கவே படாது. அதே மாதிரி விஜேஎஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாட்டர்டே வந்து நல்லா என்ன நடக்கும் நம்ம பார்த்துட்ருப்போம். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து விட்டுருவார். ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி விடக்கூடாது. ரெட் கார்டு கண்டிப்பாக அந்த ரெட் கார்டு வெளியில் வந்தே ஆகணும். Let's see பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.